வகுப்பறையில் ஒரு ஆசிரியர் பாடம் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ வந்து அங்கே ரெண்டு ஏழை மாணவர்கள் வந்து நின்று பார்த்துட்ருக்காங்க. அப்போ இதை பார்த்த ஆசிரியருக்கு வந்து கோவம் வருது. என்ன நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எப்போதுமே நீங்கள் வந்து நின்றுக்கிட்டு இங்கே வந்து நின்றுட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து நிற்கிறனால வந்து இங்கே உள்ள மாணவர்கள் வந்து அவங்களோட கவனம் வந்து சிதறுது, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு வந்து அந்த ரெண்டு ஏழை மாணவர் பார்த்து வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து அந்த பசங்க வந்து சொல்கிறாங்க, இல்லை டீச்சர், எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் எங்களை படிக்க வைக்கிறதுக்குலாம் எங்கள்ட்ட காசு கிடையாது, அதனால வந்து அட்லீஸ்ட் நீங்கள் நடத்துகிற பாடத்தை கவனிச்சாட்டும் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னுக்காக தான் நாங்கள் வந்தோம், இங்கே உள்ள மாணவர் கவனம் சிதற வைக்கிறதுக்காக வரலை. டீச்சர் நீங்கள் வந்து போர்டில் வந்து எழுதி போட்டிருக்கிற கணக்கில் வந்து 8 போடுறதுக்கு பதிலாக 9 போட்டு வச்சுருக்கிய, அதை மட்டும் சரி பண்ணிடுங்க அப்படின்னு வந்து சொல்லிவிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த டீச்சருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுது. இங்கே இத்தனை மாணவர்கள் இருந்துமே யாராலையுமே வந்து நான் பண்ண தப்பை வந்து கண்டுபிடிக்க முடியலை, ஆனால் இந்த மாணவர்கள் வந்து படிக்கலட்டாலும் வந்து இப்படி வந்து அறிவாக இருக்கிறாங்களே.